இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 75 42 542. இன்னைக்கு வந்த நம்பர் இதுக்கு முன்னாடி 542, அப்புறமா இங்கே 542. ஒரு 2 மாதத்துக்குள்ள இந்த நம்பர் 3 தடவை வந்திருக்கு. 3 தடவை வந்திருக்கு. சில பேர் ப்ளே பண்ணியிருப்பீங்க, சில பேர் விட்டிருப்பீங்க. ஏ போர்டு 5, சி போர்டு 2, 7 ஏ போர்டு பி போர்டில் பார்த்தேன், டி போர்டில் போயிடுச்சு. Mr.Thozha அவர் சேனல் 22/8/24 காருண்யா ப்ளஸ். போன வாரம் வந்து DRAW நம்பர் DRAW கிடையாது. 535 DRAW number. A board, A board 197, B board 463, C board 12, all board 176. AB BC AC 11 19 17 91 71 69 96 1 2 3 4 5. Number கம்மியாகவே போதும்.
542க்கு 55 வந்துச்சு. இங்கே DRAW நம்பர் 535. பாக்ஸ் 141, 61, 31. பாக்ஸ் ப்ளே பண்ணாலே 9 நம்பர் தான் வரும். ஏபிசி. 741, 2, 61, 2, 31, 2. 741, 941, 2, 61, 2, 31, 2, 41, 2, 61, 2, 31, 32. டைமண்ட்ஸ் மெம்பர், டைமண்ட்ஸ் மெம்பருக்கு நேற்று ரெண்டு நம்பர் கொடுத்தேன். 75, 42, 7 2 மட்டும் பாஸ் ஆயிடுச்சு. டைமண்ட்ஸ் மெம்பர் நாளைக்கு போஸ்ட் தரேன். நாளைக்கு எழுதி சேனல் கெஸிங் எடுப்பேன். அப்போ கெஸிங் எடுக்கும்போது ஸ்ட்ராங் நம்பர் வந்தால் தரேன். இப்போ சில நம்பர் எடுத்து வச்சுருக்கேன், இருந்தாலும் நாளைக்கு தரேன்.